அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். கார்த்திகை தீப முகங்களும் பலன்களும் என்ன? தீபத் திருநாளில் இதை மறக்காதீங்க. கார்த்திகை மாதம் முழுவதுமே விளக்கேற்ற வேண்டும் என்று சொல்லுவாங்க. எந்த திசையில் விளக்கேற்ற வேண்டும், எத்தனை முக தீபத்தை ஏற்றினால் என்னென்ன பலன் என்பதையும் முன்னோர்கள் குறிப்பிட்டு வைத்திருக்காங்க. வாங்க இதை பத்தி இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகை மாதம் முழுவதுமே வீட்டில் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்தீங்கன்னா ஏராளமான பலன்கள் குடும்பத்துக்கு கிடைக்கும். இதனால் தெய்வ சக்தி அதிகரிப்பதுடன் அந்த மகாலட்சுமியே நம் வீட்டிற்குள் எழுந்தருள்வாள் என்பது ஐதீகமாக உள்ளது. வெள்ளி, தங்கம், பஞ்சலோகம் என எந்த விளக்கையும் ஏற்றலாம். ஆனால் மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றுவது கூடுதல் மகிமையாகும். கார்த்திகை மாதத்தில் அகல் விளக்கேற்றி வழிபாடு செய்யும் போது செல்வ வளம் பெருகும். இதற்கு காரணம் அடிப்பாகத்தில் பிரம்மாவும் தண்டுப்பாகத்தில் மகாவிஷ்ணுவும் நெய் அல்லது எண்ணெய் நிறையும் இடத்தில் சிவபெருமானும் வாசம் செய்வதாக ஐதீகம். அதே போல தீபத்தில் மகாலட்சுமி, சரஸ்வதி தேவி, பார்வதி தேவி என முப்பெரும் தேவியர் உறைந்துள்ளனர். தீபம் ஏற்றும் போது சூரிய உதயத்திற்கு முன்பாகவே ஏற்றிவிடுங்க. குறிப்பாக பிரம்ம முகூர்த்த வேளையில் காலை நாலரை முதல் ஆறு மணி வரை விளக்கேற்றுவதால் புண்ணியம் சேரும். மாலை வேளைகள்ல ஆறு மணிக்கு வீட்டின் வாசலில் இரண்டு மண் அகல் விளக்குகளை ஏற்றுவதால் குடும்பத்தில் புண்ணியம் கிடைக்கும். முன்வினை பாவங்களும் நீங்கும், திருமண தடைகளும் விலகிவிடும். அதே போல கார்த்திகை மாதங்கள்ல தீபங்களின் எண்ணிக்கையையும் கணக்கில் கொள்ள வேண்டியிருக்கிறது. முக்கியமாக கோலமிடப்பட்ட வாசல்ல ஐந்து அகல் விளக்கு ஏற்றுங்க. திண்ணைகள்ல நான்கு அகல் விளக்குகளும், மாடங்களில் இரண்டு அகல் விளக்குகளும், நிலைப்படியில் இரண்டு அகல் விளக்குகளும், நடையில் இரண்டு, முற்றத்தில் நான்கு அகல் விளக்குகளும் ஏற்றுங்க. தினமும் விளக்கேற்ற முடியாவிட்டாலும் துவாதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி ஆகிய இந்த மூன்று தினங்களிலாவது கண்டிப்பாக தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. விளக்கேற்றும் போது ஒரு முகம் ஏற்றினால் நினைத்த செயல்கள் நடக்கும் என்று சொல்லுவாங்க. இரண்டு முகம் ஏற்றினால் குடும்ப ஒற்றுமை கிட்டும். மூன்று முகம் ஏற்றினால் புத்திர தோஷம் நீங்கும். நான்கு முகம் ஏற்றினால் பசு, பூமி, செல்வம், சர்வ பீடை நிவர்த்தி ஆகும்.
ஐந்து முகம் ஏற்றினால் சகல நன்மையும் ஐஸ்வர்யமும் பெருகும் என்று சொல்லுவாங்க. அதே போல விளக்கின் திசையையும் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. குடும்பத்தில் உள்ள துன்பங்கள் இன்னல்கள் நீங்க வேண்டும்னா கிழக்கு திசையில தீபம் ஏற்றுங்க. கடன் தொல்லை தீர வேண்டும்னா மேற்கு திசையிலும், திருமண தடை நீங்க வேண்டும்னா வடக்கு திசையிலும் விளக்கேற்றுங்க. ஆனால் எக்காரணம் கொண்டும் தெற்கு திசை நோக்கி விளக்கேற்றாதீங்க. அதே போல கார்த்திகை தீப திருநாள்ல எத்தனை விளக்குகளை ஏற்றுவது என்ற சந்தேகமும் சிலருக்கு எழலாம். இது குறித்து முன்னோர்கள் குறிப்பிட்டுள்ளாங்க. தீப திருநாள்ல வீட்டு முற்றத்தில் நான்கு விளக்கும், சமையலறையில் ஒன்று, நடையில் ரெண்டு, பின்கட்டில் நான்கு விளக்கும், திண்ணையில் நான்கு, மாடக்குழியில் இரண்டு, நிலைப்படியில் இரண்டு, சாமி படத்துக்கு கீழே இரண்டு, வெளியே யமதீபம் ஒன்று, கோலமிடும் இடத்தில் ஐந்து என மொத்தம் இருபத்தி ஏழு விளக்குகள் ஏற்றுங்க. இந்த இருபத்தி ஏழு விளக்குகள் என்பது இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிப்பதாகும். கார்த்திகை மாதத்தின் முப்பது நாட்கள்லையும் அதிகாலையில் நீராடி சிவ விஷ்ணு பூஜைகள் மற்றும் தீப தானம் செய்து வீட்டின் எல்லா இடங்களிலும் தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்தீங்கன்னா குறைவற்ற மகிழ்ச்சி உண்டாகும் என்று புராணங்கள் கூறுகின்றன. அது மட்டுமல்ல, கார்த்திகை மாதம் ஆலயத்தை சுத்தம் செய்தால் அபரிமிதமான பலன்கள் கிடைக்குமாம். ஸோ இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த தீப வழிபாட்டை செய்து இறைவனின் அருள் பெற்று ஆரோக்கியமாக வளமாக நலமாக வாழுங்க. வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.